உலகளந்த உத்தமன் பேர்பாடி ஓங்கே உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள் தீங்கின்றி தீங்கின்றாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் சென்னல்லோடு கயலுகள பூங்குவளை போதில் பொ வண்டு கண் படுப்ப பூங்குபழை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பூக்கிருந்து தீத்தீத்த முனை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் குடம் நீரைக்கும் நீங்காத செல்வம் நீரைந்தேலோர் நீங்காத செல்வம் நீரைந்தேலோர் எம்பாவ் திருச்சிற்றம்பலம் ஆண்டாள் திருவடிகளைச் சேரணம்